வணக்கம் dpk talks. கூலி படத்தில் kalyani கதாபாத்திரம் ரொம்பவும் பேசப்படுற ஒரு கதாபாத்திரமாக இந்த திரைப்படத்தில் மாறியிருக்கு. இதுக்கு காரணம் அவங்களோட நடிப்புன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க kalyani கதாபாத்திரத்தில் நடித்தவங்க. kalyani கதாபாத்திரத்தில் நடித்தவங்க பற்றின சில தெரியாத தகவல் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்களோட உண்மையான பெயர் ரச்சிதா. இவங்க 1992ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி பெங்களூரில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போது 33 வயதாகுது. ரச்சிதா அவங்களோட சகோதரி தான் பிரபல தமிழ் நடிகை நித்யா அவங்க. இவங்களை நீங்கள் நந்தினி சீரியலில் பார்த்துருக்கலாம். தமிழில் ரொம்பவும் பிரபலமானவங்க தான் இவங்களோட சகோதரி. அதே போல் நித்யா அவங்களுக்கு ஆப்போசிட்டாக ரச்சிதா அவங்க கன்னடத்தில் மிக பிரபலமான நடிகை. ரச்சிதா அவங்க பல திரைப்படங்களில் கன்னடத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. ரச்சிதா அவங்களோட அப்பா பேர் KS Ramu. இவர் பரதநாட்டிய கலைஞர். இதனாலேயே சின்ன வயசுலேருந்தே முறைப்படி பரதநாட்டியத்தை ரச்சிதா அவங்க கற்றுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் 2012ஆம் ஆண்டு அரசு சீரியலில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. இதுதான் முதல் வாய்ப்பு. இதுக்கப்புறம் 2013ஆம் ஆண்டே புல்புல்ன்ற ஒரு கன்னட திரைப்படத்தில் நடித்தாங்க ரச்சிதா அவங்க. இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக மாறிச்சு. கர்நாடகாவில் டிம்பிள் குயின்னு சொல்லி அழைக்கப்படுற அளவுக்கு ரொம்பவும் பிரபலமான நடிகை அவங்க. இவங்களோட முதல் திரைப்படமே தமிழில் கூலி திரைப்படம் தான். முதல் திரைப்படத்திலேயே ரசிகர்கள் பலருக்குமே இவங்க யாருன்னு கேட்குற அளவுக்கு ரொம்பவும் பிரபலமாக இருக்காங்கன்னே சொல்லலாம். கூலி திரைப்படத்தில் kalyani அவங்களோட அந்த கேரக்டர் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்களா கூலி பட திரைப்படத்தை அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.